Science is the mother of invention. ஒரு அறிஞர் இப்படித்தான் சொன்னார், Science is the mother of invention. நமது வாழ்க்கையை தீர்மானிப்பது எது என்றால் தேவைகள்தான். நமது வாழ்க்கையை தீர்மானிப்பது தேவைகள்தான். நாம் குழந்தைகளாக இருந்த பொழுது நமது தாய் பார்த்து கொண்டார் தேவைகளை எல்லாம். சற்று வளர்ந்த பிறகு, பள்ளிக்கு செல்லும் வயது வந்த பிறகு தந்தை பார்த்து கொண்டார். ஏனென்றால் அவர் வேலை பார்த்தார், அவருக்கு ஊதியம் கிடைத்தது. நமக்கு நம்முடைய கல்வி சம்பந்தமான தேவைகளை அவர் நிறைவு செய்தார். அடுத்தபடியாக கல்லூரி. அதன் பிறகு நாம் நம்முடைய தேவைகளை நாமே பூர்த்தி கொள்ளும் அளவிற்கு நமது கல்வி அறிவு கொடுத்தது. ஒரு வேலை கிடைத்தது, வேலைக்கு போனோம். அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு குடும்பத்திற்கு உதவினோம். திருமண வயது வந்துவிட்டது. ஒரு துணைவி வேண்டும், துணைவியாரும் கிடைத்தது, மனைவி. அதன் பிறகு இல்லற வாழ்க்கை. இல்லற வாழ்க்கை என்றாலே குடும்பம், பிள்ளைகள், குடும்பத்திற்கான தேவைகள், ஒரு சொந்த வீடு, அதற்கு எல்லோரும் படிப்பதற்கு, தூங்குவதற்கு, சமையல் செய்வதற்கு, கழிப்பறை, எல்லாமே நமக்கு என்ன உடலில் தேவை இருக்கிறதோ அத்தனையுமே ஒரு வீட்டில் இருந்தால்தான் அந்த தேவை நிறைவேறும். சாப்பிடுவதற்கு நமக்கு பல தேவைகள் உண்டு. அரிசி வேண்டும், எண்ணெய் வேண்டும், காய்கறி வேண்டும், சமைப்பதற்கு ஒரு கேஸ் அடுப்பு வேண்டும். இவைகள் இருந்தால்தான் நாம் சமைத்து சாப்பிட முடியும். இது எல்லாமே தேவைகள் தான் தீர்மானிக்கிறது நமது வாழ்க்கையை. அதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த காணொலியையே நான் செய்கிறேன். தேவைகளே இல்லை என்றால் சிலர் பார்க்கலாம், பைத்தியக்காரர்கள். அவர்களுக்கு எது கிடைத்தாலும் அவர்கள் தேவையே கிடையாது. கையை நீட்டுவார்கள், அதை வாங்கி கொண்டு சாப்பிட்டு ஏதாவது சாலை ஓரத்திலேயே ஒரு கிழிந்த சட்டையோடு இல்லை கோமணத்தோடு போவர்களாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் புத்தி சுவாதீனம் இல்லவர்கள். அவர்களுக்கு தேவை என்று எதுவுமே கிடையாது.
சில மூல வளர்ச்சி உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு தேவை எதுவென்றே தெரியாது. அவர்களுடைய தாய் தந்தையர்கள் தான் செய்ய வேண்டும். இப்படித்தான் தேவை. சிலருக்கு தேவையை சுருக்கிக் கொள்கிறார்கள், சிலர் பெரிதுபடுத்திக் கொள்கிறார்கள். சுகமாக வாழ வேண்டும். எதிர்காலத்தில் நமக்கு என்ன செய்வோம், எப்படி போவோம், எங்கே இருப்போம், என்ன நிலையில் இருப்போம் என்று தெரியாமல் இருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் ஒரு சேமிப்பை தேடி போவார்கள், இருக்கட்டுமே என்று. ஆனால் நமக்கு பிறகு நாம் தேடி வைத்த செல்வம் நமக்கு பிள்ளைகளுக்கு சென்றுவிடும். பலர் ஊதாரித்தனமாக செலவு செய்து வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அன்றாடம் நான் பார்க்கிறேன் அதுபோல பலரை. எனவே தேவைதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பது உறுதியாக சொல்லலாம். நமக்கு எது தேவையோ அதை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை செய்தால் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், மகிழ்ச்சியுடன் இருக்கும். இது கென்னடி ஸ்கொயர் கிராஸ் ரோடு என்னுடைய சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதோ கென்னடி சதுக்கம், கென்னடி ஸ்கொயர் கிராஸ் ஸ்ட்ரீட், அதுதான் இந்த இடம்.